பாருங்க, இது எங்கள் பையன் என்னன்னு தெரில, இதை வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்துருக்கான். அதை தான் பார்க்க போகிறேன். என்னன்னு தெரியல, இருந்தாலும் அவன் தான் சொன்னான், என்னப்பா ஏதாவது வாங்கிட்டு இருக்கான் ஆன்லைன்லன்னு கேட்டேன். அம்மா இது உனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா. சரி பார்ப்போம் இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது என்னன்ட்டு. எனக்கும் இதை பிரிக்கணும் பிரிக்கணும்னு பார்த்தேன். சரி இதை பிக்கும்போதே அன்பாக்சிங் பண்ணுற வீடியோ போட்டுட்டு பிக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு வெயிட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி தான் இப்போ தான் டைம் கிடச்சிது. ஸோ பார்த்துருவோம் என்னன்ட்டு தான். ஓ, பாக்ஸ்குள்ளே ஒரு பாக்ஸ் இருக்குப்பா. ம், என்னடா இது? இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓ என்னன்னு தெரிஞ்சிட்டா எனக்கு புரிஞ்சிடுச்சு. ஓ, சார்ஜர்லாம் இருக்குப்பா இதில். வா, என்னது என்னன்னு பார்த்தா இதில் ஒரு சார்ஜர் இருக்குது. இது வந்து க்ளீன் பண்ணுறது, பவுடரில் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது. இது வந்து அமுக்கிறது பிளேடு, கட் பண்ணுற பிளேடுப்பா, வெஜிடபிள் கட்டர். புரிஞ்சிடுச்சா உங்களுக்கு? ஹேண்ட்லேயே ஈஸியாக மோட்டர் இருக்குது போல இருக்குது, சார்ஜ் பண்ணுறது. அவன் இருந்தான்னா எப்படி பண்ணுறதுன்னு கேட்கலாம். அவன் இல்லை, நமக்கு என்ன தெரியறது. சும்மாட்ட திறந்து பார்த்துட்டோம். ஓ, இதை பாருங்க, கட் பண்ணுறது இருக்குது. எங்கே போடுறது இதில்? ஓ, இங்கே போடணும் போல இருக்கு. கரெக்டா? ஆ, இங்கே தான் போட்டுட்டு அரைக்கணும் போல இருக்கு.
ஆன்டி கிளாக் வைஸ் போடு.
ஆன்டி கிளாக் வைஸா?
இல்லை போட்டு பாரு, இன்னும் நம்ம இது பார்க்கலாம்.
ஆ, இல்லை இல்லை இருக்குது, இதில் உட்கார்ற மாதிரி தான் இருக்குது. இதை பண்ணிவிட்டு இப்படி திருப்பணுமோ? இப்படி போட்டு முன்னா அரைக்கும் போல் இருக்குல்ல, இப்படி வச்சு அரைக்கும் போல் இருக்கு.
ம்
இன்னும் அமுக்கிறது இங்கே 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 இப்படி இருக்குது, ஏதோ பட்டன் அமுக்கிறது. சார்ஜ் போடணும் போல் இருக்கு.
ம்
இன்ஸ்ட்ரக்ஷன் படிச்சா தெரியும். ஆக்சுவலாக வந்து சூப்பராக இருக்குது. பிளேடெல்லாம் கொடுத்துருக்காங்க, இதை கட் பண்ணுற பிளேடு இதெல்லாம். இதை பார்த்தீங்களா, இங்கே ஒரு பிளேடு.
ம்
இதை வந்து ரவுண்டாக இப்படி வச்சு கட் பண்ணுற பிளேட் போல் இருக்குது.
ம் ம்
ஆ, இதை கழட்டணும்னு நினைக்கிறேன், I think so.
அது நம்ம அப்புறமா மேனுவல் பார்த்து பார்க்கலாம்.
ம், இதை பார்த்து தான் கண்டுபிடிக்கணும்.
ம்
எதை?
மேனுவல் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆ, இதை படித்து பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். இதை பாருங்கள், நான் பிரித்து பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இனிமேல் தான் பார்க்கணும். ஒரு வேளை ஓ இப்படி பண்ணும் போல இருக்கு சார்.
எப்படி பண்ணாலும் பிளேடு போடணும், உள்ளே போட்டு.
இதை பாருங்க இப்படி வருது.
என்ன அது கரெக்டு கப்பு அது.
ம் கரெக்டாக தெரில, அவனே வரட்டும், இல்லைன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் படிப்போம். படிச்சுட்டு இது வந்து ஒரு வெஜிடபிள் கட்டர். இது இருக்கு பாருங்கள் சார் இன்ஸ்ட்ரக்ஷன்.
ம், அது அப்புறம்
கிட்ட வந்து க்ளோஸ்அப்பில் பாருங்கள், தெரியுதா கண்ணுன்னு?
அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ வீடியோ க்ளோஸ்
ம் ஸோ இது இதை நான் வந்து வெஜிடபிள் கட்டர் தான். இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் போது யூஸ் பண்ணும்போது ஒரு வீடியோ போடுறேன். இதை வந்து எல்லாமே கட் பண்ணலாம் ஈஸியான்றதுக்காக தான் இதை வாங்கியிருக்கு. இதை ட்ரை பண்ணிவிட்டு நான் எப்படி வந்ததுன்னு சொல்கிறேன். இதை இப்படி அமுக்கிறது
பண்ணிடுவா.
இதெல்லாம் புரிஞ்சிடுது. ஓகே ஓகே, ஆ இது நல்லாவே இருக்குது. ட்ரை பண்ணுவோம், எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன் நான்.